அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க லொக்கேஷன் கவுண்டபாளையம் ஏரியாங்க. கவுண்டம்பாளையம் நியரில் KNG புத்தூர் ரோட்டில் இருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. கிழக்கு தெற்கு கார்னர் பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடுகள் வந்து வந்திருக்குங்க. பெரிய பெரிய பங்களாவாக இருக்குது எல்லாமே. KNG புத்தூர் ரோட்டிலேருந்து சிக்ஸ் மினிட்ஸ் ட்ராவலில் தாங்க இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ண நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். மார்க்கெட் ரேட்டில் பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம சேல் பண்ணி தரோங்க. லேண்டுடைய டீட்டெயில்ஸ் என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. இது ரெண்டு ஜாயிண்ட் சைட்டுங்க. கிழக்கு தெற்கு கார்னர் பிளாட்டுங்க. இது இரண்டு பக்கமும் வந்து உங்களுக்கு முப்பது அடி ரோடு இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டு லே அவுட்டுங்க இது. இந்த லேண்டுக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு பதினேழு லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த சைட்டை நம்ம பிரிச்சும் கொடுக்கலாங்க. அஞ்சரை சென்ட்டாகவும் நாலரை சென்ட்டாகவும் நம்ம பிரிச்சும் கொடுக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல் மற்றும் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.